ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vijay sethupathi அடுத்த படத்துக்கான update பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Vijay sethupathi வந்து நம்ம பாண்டியராஜ் டைரக்ஷனில் ஒரு படம் ஒன்று நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அண்ட் அதை விசாரித்த கேப்பில் வந்து நம்ம Vijay sethupathi-யோட பேர் வந்து வீரா அந்த படத்தில் அப்படின்னு சொல்லி தகவல் ஒன்று வெளி வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட டைட்டில் வந்து ஆகாச வீரன் அப்படின்னு சொல்லி வைக்கலாம் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா ஜோதி ஃபிலிம்ஸ் தான். அண்ட் இந்த படத்தோடைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து அமேசான் ப்ரைம் வந்து இருபத்தி ரெண்டு கோடி கொடுத்து வாங்கிருச்சு அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தில் தான் வந்து நம்ம சத்யா ஜோதி ஃபிலிம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் போன ஏன் மகாராஜா படத்துக்கே வந்து பதினேழு கோடி தான் போச்சு. அண்ட் நம்ம Vijay sethupathi-யோட மார்க்கெட்டும் அப்படியே டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்கிறேங்க.